நாயுடும் சேர்ந்துதான் இந்த முடிவு எடுத்தார். நீங்க எப்ப மரியாதைக்குரிய சுதர்சன் ரெட்டி அறிவிக்கிறீங்க? எப்ப அறிவிக்கிறீங்க? முதல்ல அறிவிச்சிட்டீங்களா? ஆனா மரியாதைக்குரிய மோடி அவர்கள் அண்ணன் சிபிஆர் முதல்ல அறிவிச்சிட்டாரு. நீங்க அதுல ஒரு பாலிடிக்ஸ் பண்ணணும்னு இன்னைக்கு சுதர்சன் ரெட்டி அறிவிக்கலையா? ஏன் சிதம்பரத்தை அறிவிக்கல? ஏன் திருச்சி சிவாவை அறிவிக்கல?
பொது வேட்பாளர் வேறு இருக்காரு.
உங்களுக்கு தமிழ் வேட்பாளர் பொது வேட்பாளர் கிடையாதா? என்ன சொன்னாங்க? நான் ஒண்ணு சொல்றேன்.
கட்சியிலிருந்து போயிருக்காங்க நினைக்கலாம்.
நான் என்ன சொல்றேன்னா, தமிழ் வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு மம்தா பானர்ஜி எதிர்ப்பு தெரிவித்தாங்களாம். அப்ப மம்தா பானர்ஜி எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்றதுக்காக தமிழ் வேட்பாளரை நீங்கள் தியாகம் செஞ்சிருவீங்க. இல்ல எங்களுக்கு தமிழ் வேட்பாளர் தான் வேணும்னு ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? சுதர்சன் ரெட்டி மேல நான் மரியாதை வச்சிருக்கிற மிக பிரம்மாண்டமான ஒரு நீதிபதி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. இதே ஸ்டாலின் அவர்கள் திருச்சி சிவான் வந்தது இல்ல, மயில்சாமி அண்ணாதுரைன்னு வந்தது இல்ல, ஏன் சிதம்பரம்னு வந்தது இல்ல? கட்டாயம் ஒரு தமிழரை தேசிய ஜனநாயக கூட்டணி நிறுத்தி வைத்திருக்கிறது. இந்திய கூட்டணியும் தமிழரைத்தான் நிறுத்தி வைக்க வேண்டும் என்று ஏன் உங்களால் கூற முடியவில்லை? ஏன்னா நீங்க தானே தமிழ் வெறின்னு பேசுறீங்க, அதுக்காக நான் சொல்றேன். அதனால நீங்க தமிழரை நிக்க வைக்கல, தமிழரை ஆதரிக்கல. அதனால நிச்சயமாக ஸ்டாலின் அரசுக்கு இந்து மதத்தை பற்றி பேசுவதற்கோ, தமிழர்களை பற்றி பேசுவதற்கோ, சமூக நீதியை பற்றி பேசுவதற்கோ எந்த தார்மீக உரிமையும் இல்லை. விடுதலை சிறுத்தைகளை எங்க கூட்டணியில வச்சுக்கிட்டு இருந்தா இன்னும் ரொம்ப பிரமாதமா இருக்கும், அவ்வளவுதான். அதனாலதான் அவங்க கூட்டணி விட்டு வெளியே போக மாட்டேன். ஏன்னா பாஜக உள்ள வந்துரும்னு விசிகா சொல்றாங்க. விசிகா உள்ள வச்சுக்கிட்டு இருந்தா நிச்சயமா பாஜக நிச்சயமா வெற்றி பெறுவோன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. மிக மிக தவறான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது.
மதுரை மாநாட்டுக்கு பிறகு தவெக மேல பல்வேறு விமர்சனங்கள் சமூக ஊடகங்கள்ல வந்து.
இப்ப நான் இப்போ இதை போட்டுருங்க, நான் தவெகவை பத்தி பேசினேன்னு வச்சுக்கோங்க, இது எல்லாத்தையும் விட்டுட்டு பழைய பிடிச்சி தவெகவை பத்தி பேசி முடிச்சாச்சு. நாங்க பிரச்சனையே இல்லை. இன்னைக்கு ஹாட் டாபிக் இதுதான். வன்னி அரசு பேசுனதும் ஸ்டாலின் ஐயப்பா கோயிலுக்கு போறதும் ஐயப்ப மாநாடுக்கு போறதுதான். அதனால இப்ப நான் விஜய் பத்தி பேச மாட்டேன். அதை விட தீவிரமான பிரச்சனை நிறைய இருக்கு.
ஜெகதீப் தன்கரை காணோம், மறைச்சு வச்சிருக்காங்க, அது எங்க இருக்காருன்னு தெரியல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் விடுதலை சிறுத்தைகள் தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. அது
சரி, போய் பார்க்க சொல்லுங்க. இப்ப விடுதலை சிறுத்தைகள் தங்கர் மேல என்ன ஆசைன்னு நான் கேட்கிறேன். எத்தனை நாள் விடுதலை தங்கரை போய் தேடிக்கிட்டு இருந்தாங்க இவங்க?
ஏன் பதவி விலகினாங்கன்னே தெரியல.
அது தெரியலன்னா தெரியாம இருந்துட்டு போட்டோம்.
துணை ஜனாதிபதி பதவி விலகினா தெரியாம இருக்குமோ?
முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் எங்க இருக்காருன்னு தெரியல அப்படின்றதான்.
இந்தியா முழுவதுமே நான் என்ன கேட்கிறப்போ, நான் அண்ணன் சிபிஆர் இன்னைக்கு துணை ஜனாதிபதி ஆக்குறதுல உங்களுக்கு அவ்வளவு கசக்குதா? உங்களுக்குலாம்
அவர் ஏன் விலகினார், என்ன ரீசன்?
இவரை வறுக்கிறது உங்களுக்கு கசக்குதா? நீங்களா தமிழர்களான்னு நான் கேட்கிறேன்.
தமிழக 2026 சட்டமன்ற தேர்தலை மையப்படுத்தி தான் இது வந்து களமிறக்கப்படுது அப்படிங்கிறாங்க.
அப்படி நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, எங்களுக்கு ஆமா நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க.
அதுக்காக தான் வந்து பேசப்படுது, அதுக்காக தான் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
ஒரு தமிழருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று நாங்க தமிழருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் மரியாதைக்குரிய மோடி அவர்கள். டங்கரை போய் தேடுன்னா போய் கேளுங்க, டங்கர் எங்க இருக்காருன்னு பாருங்க, போய் தேடுங்க. யாரும் ஒண்ணும் சொல்லலையே.
கட்சி மறைச்சு வச்சிருக்கா இல்ல அவர் ஒதுங்கி இருக்காரா, என்ன சூழல்ல இருக்காரு?
அதெல்லாம் நாங்க சொல்லி, நாங்க இப்ப வேட்பாளர் தான் பத்தி பேச முடியும், ராஜினாமா செய்தவரை பத்தி பேச முடியாது.
தமிழருக்கு ஜனாதிபதி வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
துணை ஜனாதிபதிக்கு நீங்க ஆதரவு கொடுங்க.